ஒரு அம்மா அவங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசு இருக்கும் குடும்பத்தில் எந்த கஷ்டமும் இல்லை இருந்தாலும் காரணம் இல்லாமல் பிள்ளைங்க பேரில் கோவப்படுறது எரிஞ்சு விழுறது அவங்க வழக்கம் பிள்ளைங்க அழும் உடனே அவங்க மனசும் சங்கடப்படும் இன்னொரு அம்மா நல்ல வேலையில் இருக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு தடவையாவது தலைவலி வந்துடும் இவங்களுக்கெல்லாம் உடம்புல எந்த கோளாறும் இல்லை மனசு மட்டும் சரியாக இருக்காது தூக்கம் மாத்திரை கையில் வச்சுருப்பாங்க முப்பது முப்பத்தஞ்சு வயசுடைய பெண்களுக்கு சர்வசாதாரணமாக காணப்படுகிற மனக்கோளாறு இது இதுக்கு பேர் வந்து மனவாட்டம் டிப்ரெஷன் மனமடிவு அப்படின்னு சொல்லலாம் இந்த நோய்க்கு அறிகுறி என்ன தெரியுமா மனசில் வருத்தமான உணர்வு இருக்கும் அடிக்கடி அழலாம் போல் தோணும் எல்லாம் எந்தெந்த செயலில் ஆர்வம் இருந்ததோ அதெல்லாம் குறைஞ்சிரும் அல்லது சுத்தமாகவே ஆர்வம் இல்லாமல் போயிடும் சில பெண்கள் வந்து இளம் வயசில் பக்கத்தில் கிட்ட கலகலப்பாக பேசுவாங்க வீட்டை அலங்கரிக்கிறதுல ஆர்வம் இருக்கும் இப்போ அதிலெலாம் ஆர்வம் இல்லாமல் போயிடும் எந்த வேலை செஞ்சாலும் சீக்கிரம் களைப்பை அடைஞ்சுட்றது மாதிரி ஆகிடும் நமக்கு யாருமே உதவியாக இல்லை நம்ம எல்லோரும் கைவிட்டு விட்டாங்க போல் இருக்குதே அப்படிங்கிற உணர்வுலாம் உண்டாகும் தன்னைத்தானே குறை சொல்லிக்குவாங்க நாம் தப்பு பண்ணிவிட்டோம் போல இருக்குதே அப்படின்னு தோணும் குற்றம் பண்ணிட்டதாக நினச்சி கஷ்டப்படுவாங்க பசி இருக்காது தூக்கத்தில் தொந்தரவு இருக்கும் அடிக்கடி செத்து போடலாங்கிற உணர்வு வரும் தற்கொலை பண்ணிக்கலாங்கிற எண்ணம் உண்டாகும் சில பேர் தற்கொலை முயற்சியில் கூட ஈடுபடுவாங்க சில பேருக்கு பலவிதமான உடல் வலிகள் இருக்கும் பலவீனம் இருக்கும் சீக்கிரமாக களைப்படைஞ்சு போடுவாங்க இதெல்லாம் மனவாட்ட நோய்க்கான தன்மைகள் இந்த மனவாட்டம் அதாவது டிப்ரெஷனை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாமா ஒன்று தானாக உண்டாக்கிக்கிறது இன்னொன்று விளைவை உண்டு பண்ணுகிற அல்லது நரம்பு சம்பந்தப்பட்ட டிப்ரெஷன் தானாக உண்டாக்கிக்கிற மனவாட்ட நோய் இருக்குது பாருங்கள் அதுக்கு ஏதாவது சூழ்நிலை காரணமாக இருக்கலாம் அல்லது இல்லாமலும் போகலாம் மூளையில் வந்து டொப்பாமைன் அல்லது செரட்டனின் இதோட அளவு வந்து குறையும் பொழுதும் இந்த டிப்ரெஷன் உண்டாகுது இதுக்கு ஓரளவு பிறவி காரணங்கள் கூட இருக்கலாம் குடும்பத்தில் வேறு சிலருக்கும் வரலாம் பாதிக்கப்பட்ட பெண்ணை வந்து பார்க்கறதுக்கு பலவீனமாக தெரியும் கடுமையான குற்ற உணர்வு இருக்கும் தனியாக இருக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க நடு ராத்திரியில் எழுந்திரிச்சு உட்காந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க கொடூரமான முறையில் தற்கொலை பண்ணிக்க முயற்சி பண்ணுவாங்க தீ வச்சுக்கிறது அமிலத்தை குடிக்கிறது தூக்கில் தூங்கிறது இப்படி தானாக வரவழைச்சிக்கிற மனவாட்ட நோய் வந்து மறையக்கூடிய நோய் ஒரு தடவை வந்தால் மூணுலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் நீடிக்கும் இடைப்பட்ட காலங்களில் நோயாளி இயல்பாக இருப்பார் எதிர் விளைவை உண்டு பண்ணுகிற அல்லது நரம்பு சம்பந்தப்பட்ட வாட்ட நோய் எப்படின்னா கணவன் மனைவி மாமியார் மருமகள் இப்படிப்பட்ட உறவுமுறை முறை பிரச்சனைகள் தோல்விகள் எரிச்சல்கள் ஆஃபீஸு பிரச்சனை இப்படிப்பட்ட சூழ்நிலையால் உண்டாகிறது எல்லாத்துக்கும் மருந்து இருக்குது மார்க்கம் இருக்குது கவலைப்பட வேண்டியதில்லை தைரியமாக இருக்கணும் உளவியல் மருத்துவம் இதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும் சில பெண்களை பாருங்கள் அவங்க எதுக்கும் அலட்டிக்கிறதில்ல ஒரு அம்மா அப்படி தான் தன்னுடைய கணவனை அழைச்சிக்கிட்டு ஒரு மனநோய் மருத்துவர்கிட்ட வந்தாங்க டாக்டர் எங்கள் வீட்டுக்காரர் திடீர்னு ஒரு மாதிரியே ஆயிட்டார் வித்தியாசமாக நடந்துகிறார் எப்படின்னா இவர் தன்னையே ஒரு ஒட்டட கூச்சியாக நினச்சிக்கிட்டு இருக்கிறார் அப்படி நினச்சிக்கிட்டு தன்னுடைய தலையாலேயே வீட்டில் உள்ள ஒட்டடையெல்லாம் தொடச்சிக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னாங்க எவ்வளவு நாளாக அப்படி இருக்குதுன்னு கேட்டார் டாக்டர் ஒரு வாரம் அப்படி இருக்குது அப்படின்னாங்க அந்த அம்மா அப்படின்னா முன்னாடியே ஏன் அழைச்சிட்டு வரல அப்படின்னு கேட்டார் டாக்டர் வீடு பூரா சுத்தமாகட்டுமேனு பார்த்துக்கிட்டு இருந்தேன் டாக்டர் அப்படின்னாங்களாம் அந்த அம்மா